Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி வந்து நேற்று நான் போட்ட வீடியோக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னென்னா, நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ரொம்ப சப்போர்ட்டாக. அதில் வந்து சுகல்யா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ஹாய் சிஸ்டர், உங்களுக்கு நேற்று ரொம்ப சப்போர்ட்டாக பேசியிருந்தீங்க, ரொம்ப ஆறுதலாக இருந்தது, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது. ஹாய் சிஸ்டர், திரும்ப ஹாய் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி வாங்கியிருக்கேன். அந்த காய்கறியை பேரை வந்து நான் தமிழில் சொல்லியிருப்பேன், ஒடியா லாங்குவேஜ்லேயும் ஒடியாலேயும் சொல்லியிருப்பேன். அந்த காய்கறி என்ன என்ன அப்படின்றது. முக்கியமாக 3 காய்கறியோடைய பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த காய்கறிகள்லாம் தான் இப்படி பரப்பி வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த காய்கறி பேரெல்லாம் இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஒன்று ஒன்றா சொல்லிட்டு ஒடிசாவில் வந்து என்ன அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதை தான் நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம்.
சிம்மோ, கொடமிளகா, கேப்சிகம், தக்காளி, பில்லாத்தி, வெண்டி, வெண்டைக்காய், வெண்டி, உருளைக்கிழங்கு, ஆலு, இது ரெண்டு மட்டும் லாஸ்டில் நம்ம பார்க்கலாம். முள்ளங்கி, முல்லா, முள்ளங்கி, கீரை, முளை, சாகோ, இஞ்சி, ஒத்த, பச்சை மிளகா, லொங்கா, வெங்காயம், பியாஜோ, வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய், கக்குடி, பாவக்காய், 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 பாவக்காய்க்கு என்ன வரும்? கொல்லரா. சின்னதாக இருக்கிறது வந்து கொலரா, இதை சொலரா. இது வந்து பீக்கங்காய், பீக்கங்காய் ஒடியால வந்து ஜொன்னி. அவ்வளோதான். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இது ரெண்டுத்துக்கு வந்து நம்ம இது மூணு பார்க்க போகிறோம். நிஜமாக சொல்கிறேன், இது மூணு இது தமிழில் தெரியும், பட் இது கூட தெரியும், இதுவும் தெரியும். இது வந்து நான் இது வரைக்கும் அங்கே ஒடிசாவில் வாங்கியிருக்கேன், இங்கே தமிழ்நாட்டில் நான் வாங்கலை. என்ன இப்போ இது 3 பேர் தான் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ எதை எதை நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னா, இங்கே இருக்கிற எல்லா ஐட்டத்தையுமே பார்த்துட்டோம். இங்கே நடுவில் இருக்கிற இது மூணை மட்டும்தான் நம்ம பார்க்கவே இல்லை. இது மூணு கூட பொட்டலோ, தமிழில் என்ன பேர் தெரியாது, அதனால தான் ஒடியாவில் சொல்கிறேன் பொட்டலோ. இது வந்து
கங்கடம் இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது செய்யறது. முருங்கைக்காய் பேர் மட்டும் எனக்கு தெரியல, அதனால் மாமா கிட்ட ஹெல்ப்பை கேட்டுக்கலாம். என்ன பேர் மாமா?
ସଜନା ଛୁଇଁ।
சொஜனா சூய்.
ଛୁଇଁ।
சொஜனா சூய். டிஃப்ரெண்டாக இருக்குது பேர், பார்த்துக்கோங்க. முருங்கைக்காய் தமிழில் எவ்வளோ அழகாக பேர் இருக்குது, சொச்சனா சுய்யா. இப்படி தான் இருக்குது காய்கறிலாம். என்ன பண்ணுறது நம்ம நிலமை. இது ரெண்டும் வந்து நான் சமைக்கும் போது வந்து நான் இது உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ இதனுடைய ரேட்டெல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ இதனுடைய ரேட்டெல்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தக்காளி வந்து 2 கிலோ 50 ரூபா ஃப்ரெண்ட், 2 கிலோ 50 ரூபா வாங்கியிருக்கோம். வெண்டைக்காய் வந்து இது 10 ரூபா, கேப்சிக்கனும் 10 ரூபா, அவரைக்காவும் 10 ரூபா. அதுக்கப்புறம் பீக்கங்காவா, ஐயோ இது பேர் நிஜமாக தெரியல எனக்கு. பீக்கங்காய் தான், புடலங்காய் வேற, பீக்கங்காய் தான் இது. இதுவும் 10 ரூபா தான். முருங்கைக்காவும் 10 ரூபா தான். இது ஆஹா வெண்டைக்காய் இல்லடா, கோவக்காவும் பாவக்காவும் 10 ரூபா தான். சாரி ஃப்ரெண்ட்ஸ், திட்டாதீங்க. பாவக்காவும் 10 ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து இதுவும் 10 ரூபா தான். இது மட்டும்தான் 20 ரூபா சொல்லிட்டாங்க, 2 பீஸ் 20 ரூபா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி 20 ரூபா தான், இஞ்சி 20 ரூபா தான் வாங்கினோம். பச்சை மிளகா 10 ரூபா. வெங்காயம் வந்து கிலோ 50 ரூபா, வெங்காயம் கிலோ 50 ரூபா வாங்கினோம். உருளைக்கிழங்கும் கிலோ 50 ரூபா தான் வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா கிலோ வந்து இது வந்து ஹாஃப் கேஜி 40 ரூபா போட்டாங்க. ஆனால் இதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிறதுலே ஹை லெவல்னு பார்த்தா இவங்க தான் வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா இது போன வாட்டி நான் ஒடிசாவில் வாங்கினேன், பட் ஆனால் நான் சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஊருக்கு வந்துட்டேன். அதனால வந்து இந்த வாட்டி இது சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் நான். ஒன்று சப்பாத்திக்கு செய்வேன், அப்படி இல்லைன்னா தண்ணி சாப்பாட்டுக்கு செய்வேன். இது வந்து ஹாஃப் கேஜி 70 ரூபா. நான் கால் கிலோ வந்து 40 ரூபா சொன்னாங்க. அரை கிலோ கொடுங்க அப்படின்னா 10 ரூபா கம்மி பண்ணாங்க. அதனால இது வந்து அரை கிலோ 70 ரூபா. கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீ தான். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஆன செலவு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலில் டேப்லெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம செலவு மாமா வந்து எனக்கு 500 ரூபா கொடுத்தாங்க வீட்டு சாமானுக்கு செலவுக்கு. அதில் வந்து நான் இந்த காய்கறியெல்லாம் வந்து 2 வாரத்துக்கு, ஒடிசாலனா இதை 3 வாரத்துக்கு கூட நம்ம வச்சுருக்கலாம். பட் இங்கே சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னும் போது இது ஒரு வாரத்துக்கே பத்தாது. அதனால் வந்து மாமா கொடுத்த 500 ரூபாயில் நான் இன்னைக்கு எவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்கேன்னா 60 ரூபா மிச்சம் பண்ணியிருக்கேன் நான்.
அதுவே மாமா கிட்ட பொய் சொல்லி மிச்சம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பல்லு வலி மாத்திரையை வந்து 30 ரூபா மாத்திரையை வந்து நான் 70 ரூபா அவர்கிட்ட போய் சொல்லி நான் வந்து மிச்சம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து என் உண்டியலில் போட்டேன். அதை நான் 2 உண்டியலில் போட்டேன். 10 ரூபா காயின் உண்டியலில் 10 ரூபா போட்டேன். 50 ரூபா போடுற உண்டியலில் வந்து நான் 50 ரூபா போட்டுட்டேன். அது பெரிய உண்டியலில் வந்து 50 ரூபாயை போட்டுட்டேன் நான். இன்றைக்கி எனக்கு கொடுத்த 500 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்க காய்கறி தான் நம்ம பார்க்கறது இதுதான். நான் என்றைக்குமே இந்த மாதிரி சிக்கனமாக செலவு பண்ணதே கிடையாது ஃப்ரெண்ட். ஆனால் இப்போது இன்னும் 4 மாதத்தில் ஊருக்கு போகிறோம், 4 மாதத்தில் ஊருக்கு போகிறோன்னு சொல்லி இந்த மனுஷன் என்னை சாவடிக்கிறாரு. ஓகேங்களா? இன்னும் வந்து அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இதுக்கு மேலே ஒடிசாவில் போய் எப்படி காய்கறி ரேட்டெல்லாம் இருக்குது என்ன ஏதுன்றது, இங்கே உள்ள ரேட்டு காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு, அங்கே உள்ள காய்கறிங்க ரேட்டு எல்லாம் மார்க்கெட்டுக்கு போனதுக்கப்புறம் தெரியும். இதில் இன்னும் ஒன்றே ஒன்று வாங்கலை நான், என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட வாங்கி கொடுத்துட்டாங்க, கத்திரிக்காய் வாங்கி கொடுக்கல அவங்க. இனிமே ஊருக்கு போகிற வரைக்கும் மாமா சொல்லிட்டாரு, நீ ஒடிசா சமையல் தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அரை வெங்காயம் அரை தக்காளியில கூட நம்ம குழம்பு வைக்கலாம் ஃப்ரெண்ட். அதனால தான் இதை மாமா வாங்கி கொடுத்து, இதெல்லாம் நீ 2 வாரத்துக்கு நீ இங்கே வச்சு சமைச்சாதான் வந்து உன்னால் அங்கே போய் சமையல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காய்கறியெல்லாம் வாங்கி கொடுத்து இதை 2 வாரத்துக்கு வச்சுக்கணுமா ஃப்ரெண்ட். நான் பார்த்துக்கோங்க, எங்கேயாவது நடக்குமா? இதை போய் 2 வாரத்துக்கு வச்சுக்கணும்னா முடியுமா? நீங்கள் இதெல்லாம் 2 வாரத்துக்கு வச்சு செஞ்சால் மட்டும்தான் பாப்பா உன்னால் அங்கே ஊருக்கு போனால் வந்து உன்னால் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும், ஃபேமிலியை ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கன்னா வேலைக்கு போகிறாங்க வராங்க, தெரிஞ்சவங்ககிட்ட யார்கிட்டயாவது நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை செலவுனா கூட நம்ம ஒரு 50-100 கடன் வாங்கிக்கலாம், 1000-500 கூட கடன் வாங்கிக்கலாம். ஆனால் ஒடிசாவில் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இப்போ எப்படி நாங்கள் ஒரு ஊருக்கு போனால் புதுசோ அந்த மாதிரி தான் எனக்கு மாமாக்கும் அந்த ஊருக்கு போகிறது வந்து என்னதான் மாமா பிறந்து வளர்ந்த ஊராக இருந்தாலும் வந்து அது அவங்களுக்கு புதுசு தான். ஏன்னா அவங்க சின்னதுலேயே இங்கே வந்துட்டதுனால மேபி அந்த அளவுக்கு யாரையும் தெரியாது. ஒரு 4 ஃப்ரெண்டுங்கன்னு இருக்காங்க. என் மாமா எத்தனை ஃப்ரெண்டுங்க மாமா இருக்காங்க?
4 பேர் 5 பேர் தான் இருக்கிறோம்.
இருக்காங்க. அந்த 5 பேர்ல கூட இப்போ அவங்கவுங்க ஃபேமிலி ஆகிட்டாங்க. அதனால வந்து எங்களுடைய ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா மேபி இப்போ நான் ஒடிசாவுக்கு போகிறதுக்கு காரணமே ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம், ரெண்டே ரெண்டு பேருக்காக தான். ஒன்று மாமாக்காகவும் இன்னொன்று ஊரில் அப்பாக்காகவும் தான். ஏன்னா அப்பாவை நிறையவே நானும் மிஸ் பண்ணுறேன். ஹரிக்கு தான் எப்படி செட் ஆகும் அப்படின்றது தெரியல. அதனால செட் ஆகுமா ஃப்ரெண்ட், அவனும் சொல்லிட்டான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இருக்கிறதெல்லாம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்னும் ஒரு 4 மாசத்துல நம்மளுடைய மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஒடிசாக்கு கிளம்பி போகிற வழியை தான் நம்ம பார்க்கணும். போயிட்டு அங்கே உள்ள லைஃப் ஸ்டைலு இங்கேயாவது பரவாயில்ல, நம்ம இஷ்டத்துக்கு எழுந்திருக்கிறோம், நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்றோம், தூங்குறோம், கொள்கிறோம். அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே சொல்கிறேன். எப்படின்னா, என்ன வீடியோவாக நான் சொல்கிறேன்னா, எனக்கு அங்கே போய் எப்படி செட் ஆச்சு, என்ன ஏது, மாமாவுக்கு இங்கே எங்கள் அம்மா வீடு எப்படி செட் ஆச்சு, சாப்பாடு செட் ஆச்சுன்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் இப்போ வரப்போகிற வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நான் ரொம்ப கஷ்டம்தான், என்ன பண்ணுறது, கடவுள் எழுதின எழுத்து அந்த மாதிரி மாற்ற முடியல, மாற்றவும் முடியாது இதுக்கு மேலே. அதனால தான் அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுக்கு மேலே லாங்காக பேச விரும்பலை. இருக்கிறத வச்சு எத்தனை வாரம் ஓட்டினேன் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் காலியாக வரப்போ. அவ்வளோதான். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். Okay, bye.